ஒரு அருமையான நிகழ்ச்சி, சிறப்பான நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதை நான் பெரும் மகிழ்ச்சியாக எண்ணி கலந்து கொண்டிருக்கிறேன். எனது ஆருயிர் தம்பி, அன்பிற்கினிய சகோதரன், நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தில் சாதாரண மக்களை கொண்ட நம்முடைய மாவட்டத்தில் ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து தான் பிறந்த பகுதிக்கு தன்னால் முடிந்தவற்றை செய்திட வேண்டும் என்கிற உணர்வோடு டெல்டா பகுதி மக்கள் மீது மிகுந்த அன்பு, பாசம் இவைகளை கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி பட்டாபிராமன் பாலை பட்டாபிராமன் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி. அவர் நூறாண்டு காலம் வாழ வேண்டும் என்கிற வாழ்த்துக்களை என்னுடைய சார்பிலையும் இங்கே கூட்டத்தில் நிறைந்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய சார்பிலையும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய எனது ஆர்வீர் அன்பு சகோதரருடைய சார்பிலையும் அவருடைய அன்பு தகப்பனார் எனது அன்பு அண்ணன் பாலையன் அவருடைய சார்பிலையும் அவருடைய குடும்பத்தார் சார்பிலையும் அன்போடு தம்பி பாலை பட்டாபிராமன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அருமைக்குரிய அருமை சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் எனது அன்பிற்கினிய தம்பி செல்வம் அவர்களே, அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர கழக செயலாளர் எனது அன்பு தம்பி டி ஜி சண்முகசுந்தரம் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய தம்பி கா சிங்காரவேலு அவர்களே, வளரும் தமிழகத்தை சேர்ந்த பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளை, அன்பிற்கினிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த எனது ஆர்வி சகோதரர்களை, அன்பிற்கினியவர்களை, இன்னும் வருகை தரக்கூடிய எனது அன்பிற்கினிய பாலை பட்டாபிராமன் அவருடைய அன்பு உறவினர் பெருமக்களை, நண்பர் பெருமக்களை, இன்னும் இருக்கிற ஏனைய இனியவர்களை, பத்திரிகையாளர்களை, தொலைக்காட்சி நண்பர்களை, எனது அருமைக்குரிய அருமை சகோதரிகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதை என்னுடைய தலையாய கடமையாக கருதுகிறேன். இன்றைக்கு அன்பிற்கினிய தம்பி பாலை பட்டாபிராமன் அவர்களுக்கு பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர்கள் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என அன்போடு இந்த நேரத்தில் வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஒரு மனிதன் வாழ்நாளில் தன்னுடைய வாழும் காலத்தில் தான் என்ன செய்தோம் என்று எண்ணி பார்க்கிற பொழுது நாம் நம்முடைய மக்களுக்கு, நம்முடைய பகுதிக்கு, நம்முடைய தேசத்திற்கு என்னவெல்லாம் செய்திருக்கிறோம் என்ற அளவீடுகளை பார்க்கிற பொழுதுதான் அந்த மனிதன் வாழ்வில உயர்ந்து நிற்கிறான். அந்த வகையில் அன்புக்குரிய தம்பி முத்துப்பேட்டை பகுதியில பாலை பட்டாபிராமனை பொறுத்தவரை அவருடைய அன்பு பெற்றோர் அன்புக்குரிய அண்ணன் பாலையன் அவர்கள், அன்புக்குரிய அவருடைய தாய், இவர்களுக்கு மகனாக பிறந்து தன்னுடைய கடுமையான உழைப்பால் ஏதோ வானத்திலிருந்து குதித்து இன்றைக்கு திருத்துறைப்பூண்டி விஜயா மண்டபத்தில் இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறக்கிறவர் உயர்ந்ததற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உழைப்பு வேண்டும். அந்த உழைப்பு, கடுமையான உழைப்பு வாழ்க்கையில் அவரை முன்னேற்றி இருக்கிறது. வாழ்க்கையில அவர் பெற்ற முன்னேற்றம், அவர் பெற்ற வாழ்க்கை, அவர் பெற்ற அவருக்கு கிடைத்த வாய்ப்புகள் தன்னை சார்ந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வளரும் தமிழகம் என்கிற இயக்கத்தை தொடங்கி அந்த இயக்கத்தை இன்றைக்கு பெருமையோடு வழிநடத்துகிறார்கள். யாருக்கும் தொல்லை இல்லாமல், எவருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் தன்னுடைய பாதையில் தான் சார்ந்தவர்கள் பல்வேறு வாய்ப்புகளை பெற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எனது அருமை தம்பிக்கு இன்றைக்கு உங்கள் அத்தனை பேருடைய சார்பிலையும் வாழ்த்து சொல்வதை நான் பெருமையாக கருதுகிறேன். எனது அருமைக்குரிய அருமை சகோதரர்களே, நம்முடைய மாவட்டத்திற்கு பல்வேறு பெருமைகள் இருக்கிறது. நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை எத்தனையோ பெருமைகள் இருக்கிறது. என்ன பெருமைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமைகளை நாம் எண்ணி பார்க்கிற பொழுது இது சாதாரண மக்கள் வாழுகிற, சாமானிய மக்கள் வாழுகிற, சாதாரண மக்களை கொண்ட மாவட்டமாக நம்முடைய திருவாரூர் மாவட்டம் இருக்கிறது என்பது அதிலே ஒரு கூடுதல் பெருமை. சாதாரண மக்களுக்கு பணியாற்றுவது என்பது இறைவனுக்கு பணியாற்றுவது என்று சொல்வார்கள். அந்த அளவில் சாதாரண மக்களுக்கு யார் பணியாற்றினாலும் அவர்கள் பாதம் தொட்டு வணங்குகிறேன் என்று நான் எல்லா மேடைகளிலும் எல்லா இடங்களிலும் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் சாதாரண மக்களுக்கு பணியாற்ற வேண்டும் என்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதாவது உயர்ந்திருக்கிறார்கள் பல பேர், அவரை பார்த்து அண்ணாந்து பார்க்கிறோம். கீழே இருக்கிறார்கள் பல பேர், அவர்களை கைதூக்கி விட வேண்டும். அந்த கைதூக்கி விடுகிற பணியை எனது அருமைக்குரிய தம்பி பாலை பட்டாபிராமன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. இந்த மாவட்டத்தில் நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றிய கழகத்துடைய செயலராக பணியாற்றியிருக்கிறேன். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மாவட்ட கழகத்துடைய செயலாளராக பணியாற்றுவதற்குரிய வாய்ப்பை அம்மாவுடைய காலத்துல பதினெட்டு ஆண்டுகள், எடப்பாடி அவர்களுடைய காலத்துல ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக என்று இருபத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றுவதற்குரிய வாய்ப்பு, நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் ஆறு ஆண்டுகள், பதினான்கு ஆண்டுகள் முடிந்துவிட்டது. நான் நன்னிலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராகி பதினான்கு ஆண்டுகள் முடிந்துவிட்டன. அதில் பத்து ஆண்டுகள் அமைச்சராக பணியாற்றியிருக்கிறேன். இந்த மாவட்டத்தினுடைய இவையெல்லாம் நான் எண்ணி பார்க்கிற பொழுது இவையெல்லாம் எங்கிருந்து கிடைத்தது வாய்ப்பு? அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள், இவர்கள் கொடுத்திட்ட வாய்ப்பு என்ற போதிலும் இந்த வாய்ப்பு எதற்காக எனக்கு வழங்கப்பட்ட வாய்ப்பு என்று சொன்னால், நான் திருவாரூர் மாவட்டத்துடைய பிரதிநிதி என்கிற அடிப்படையில் இந்த வாய்ப்புகளை நான் பெற்றேன். இந்த வாய்ப்புகளை பெறுகிற பொழுது நான் அதற்கு முன்னால ஒன்றிய கழகத்துடைய செயலாக பணியாற்றுகிற பொழுது எல்லா இடங்களிலும் கூட்டங்கள் நடத்துவேன், தெரு தெருவாக சென்று கூட்டங்கள் நடத்துவேன், ஆங்காங்கே மரத்தடியில நிகழ்ச்சி நடத்துவேன், கூட்டங்கள் நடத்துவேன், கிளைக்கழகத்துடைய கூட்டத்தை நடத்துவேன். கூட்டத்தை நடத்துகிற பொழுது அன்றைக்கு நான் பேசியிருக்கிறேன். இது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள நிகழ்ச்சியை சொல்கிறேன். அன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தினுடைய ஒன்றுபட்ட நம்முடைய தஞ்சை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக ராமு என்கிறவர் இருந்தார்கள். ராமு என்கிற நினைவு இருக்கும். அவருடைய மகன் இன்றைக்கு ஐஏஎஸ் அதிகாரியாக நம்முடைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட ஆட்சித்தலைவராக இருந்தார்கள். ராமு என்கிறவர் அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தால் ஒரு சாதாரண தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த அந்த அருமைக்குரிய அருமை சகோதரர் ராமு அவர்கள். நான் அன்றைக்கு கூட்டங்களில் பேசுகிற பொழுது எல்லா கூட்டத்திலும் சொல்வேன், படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், படித்தால் சமுதாயம் எந்த சமுதாயம் இருந்தாலும் சமதர்மத்தை பெற முடியும். கல்வியால் மட்டுமே தான், கல்வி மட்டும்தான் சமதர்மத்தை உருவாக்க முடியும். படித்து விட்டால் அறிவு வரும், அந்தஸ்து வரும், எல்லாமே சேர்ந்து வந்துடும். வேற யாரும் எதுவும் உங்களுக்கு உங்களை தாங்கி பிடிக்க வேண்டியது இல்லை, தூக்கி பிடிக்க வேண்டியது இல்லை. கல்வியை பெற்றுவிட்டால் எல்லாமே தானாக வந்துவிடும். அதற்கு ஒரே உதாரணம் நம்முடைய தஞ்சை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக ராம் அவர்கள் இருக்கிறார்கள். அவருக்கு தபேதாராக ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்தவர் இருக்கிறார். பிராமண வகுப்பை சேர்ந்த அந்த அருமைக்குரிய சகோதரர் தபேதார் அவர்கள் ராம் அவர்களை பார்த்து ஐயா என்று அழைப்பார். ராம் அவர்களை பார்த்து ஐயா என்று அழைப்பார். இவர் பிராமண வகுப்பை சேர்ந்தவர். எது அவர் ஐயா என்று அழைக்க வைக்கிறார் என்று சொன்னால், அவர் படித்த ராம் அவர்கள் படித்த படிப்பை பெற்ற கல்வி என்று சொல்வேன். எல்லா பல கூட்டங்களை சொல்லியிருக்கேன். ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக இருந்த பொழுது பல கூட்டங்களை நான் வலியுறுத்தியிருக்கிறேன். இது எதற்காக இன்றைக்கும் நான் வலியுறுத்துகிறேன் சொன்னால், நம்முடைய மாவட்டத்திற்கு இது விவசாயத்தை சார்ந்த மாவட்டம், விவசாயிகள் நிறைந்திருக்கிற மாவட்டம், விவசாய கூலிகள் நிறைந்திருக்கிற மாவட்டம், விவசாய தொழிலாளர்கள் நிறைந்திருக்கிற மாவட்டம். எங்கு பார்த்தாலும் விவசாயம், விவசாயத்தை விட்டால் வாழ்க்கையே இல்லை என்கிற நிலையில இருக்கிற மாவட்டம். இந்த மாவட்டத்துக்கு தேவை என்ன? இந்த மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு தேவை என்ன என்று சொன்னால் கல்வி தேவையாக, கல்வி தேவையாக இருக்கிறது. கல்வி கற்றுவிட்டால் எல்லா வகையிலும் வாய்ப்பு வாய்ப்புகளையும் ஒரு இளைஞன் பெற்று விடுகிறான். எனவே இந்த குடும்பம் தானாக முன்னேறி விடுகிறது. எனவே கல்வியில நீங்கள் முன்னேற வேண்டும் என்கிற அன்றைக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்றைக்கும் இதே மேடையில சொல்கிறேன். அதற்குரிய வாய்ப்புகளை நீங்கள் அரசாங்கம் நம்முடைய இதய புரட்சி அம்மா அவர்கள், அதுக்கு பின்னால அருமைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் இவர் ஆட்சி காலத்திலே தான் நம்முடைய பகுதியில கல்வியை பெருக்குவதற்கு பல்வேறு வாய்ப்புகளை கொடுத்தார்கள், பள்ளிகளை தரம் உயர்த்தி கொடுத்தார்கள். அதே போல அருமைக்குரிய அண்ணன் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, இதய புரட்சி அம்மா அவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரிகளை பள்ளியை தரம் உயர்த்தி கொடுத்த திருத்துறைப்பூண்டிக்கு கல்லூரியை கொடுத்தது புரட்சி அம்மா அவர்கள் தான். எனவே இந்த வாய்ப்புகள் எல்லாம் நாம் பயன்படுத்தி முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். அதற்குரிய வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கு நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று வேண்டும், முன்னேற வேண்டும், முன்னேற வேண்டும் என புரட்சி தலைவர் அம்மா போல் வாழ்க ஓங்குக. புரட்சி தலைவி புரட்சி தலைவர் எடப்பாடியார் வாழ்க முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.